வணக்கம் இஷ்ட தெய்வ பாடல் அம்மன் பாடல் பார்த்தேனே உயிரின் வலியே யார் கண்ணும் காணாமுகமே முகமே கல் என்று நினைத்தே நுனையே நீ யார் என்று சொன்னாய் மனமேதான் நீயா எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய் உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய் இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா இதுதான் நிறைவா உணர்ந்தேன் உனையே உனையே மறந்தேன் எனையே எனையே பார்த்தேனே உயிரின் வலியே யார் கண்ணும் காணா முகமே கல் என்று நினைத்தே உனையே நீ யார் என்று சொன்னாய் மனமேதா நீயா வேதங்கள் மொத்தம் ஓதியாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னைக் காணலாம் பசி என்று தன் முன் வந்து கை ஏந்தி நிற்கும்போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம் உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள் எளிதாக உனை சேர இங்கு யாரு நினைக்கிறார்கள் அலங்காரம் அதில் நீ இல்லை அகங்காரம் மனதில் இல்லை துளிகல்லம் கபடம் கலந்திடாத அன்பில் இருக்கிறார் உணர்ந்தேன் உணையே உனையே மறந்தேன் எனையே எனையே பார்த்தேனே உயிரின் வழியே யார் கண்ணும் காணா முகமே கல் என்று நினைத்தேன் உணையே நீ யாரென்று சொன்ன அகம் நீ ஜகம் நீ அணுவான உலகின் அகலம் நீ எறும்பின் இதய ஒலி நீ கலிரின் துதிக்கை கணமும் நீ ஆயிரம் கை உண்டென்றால் உன் ஒரு கை தரக்கூடாதா ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என பாராதா ஆயிரம் கை உண்டென்றால் உன் ஒரு கை என தரக்கூடாதா ஈராயிரம் கண் கொண்டாய் உன் என்னை ஒரு கண் என பாராதா உன்னில் சரணடைந்தேன் நீ கதியே பார்த்தேனே உயிரின் வழியே யார் கண்ணும் காணாமுகமே கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே நீய நன்றி வணக்கம்